குதிரை செஞ்சாந்து வைப்பாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி இங்கே ராசா வாழ்ந்துருக்காரு.
ம்.
அந்த ராசா குதிரை உயிர் உயிரோடு உள்ள குதிரையில் போயிருக்காரு.
ம்.
ஏன்னா ஏன் குதிரை இங்கே நிற்கிது, நீ அந்த குதிரையில் போகிறேன்னு அங்கேயே நிப்பாட்டிருச்சு.
<laughs> சரி.
நிப்பாட்டின ஒன்று ஆறு அங்கே இருக்கிறவன் இவங்க தம்பி நிப்பாட்டின உடனே ஊரில் போய் சொல்லி பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் இவர் கோவக்காரர், இவர் இங்கே வைக்கக்கூடாது, ரோட்டு ஓரத்தில் பல பேர் போய் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போவாங்க, இவர் அங்கே கொண்டு போய் வைங்கன்னா அங்கே வச்சுப்புட்டு அண்ணன் இங்கே இருக்கார்.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை தான் கண்டிப்பாக கொடுக்கும்.
சரி சரி சரி.
அப்படிப்பட்ட தெய்வம்
சரியா. இப்போ வந்து
ayyanar Kovil வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கொட்டாம்பட்டி பக்கத்தில் வந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமூட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு நூறு வருஷம் பழமையான கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு கோயில், மலை மலை பக்கத்தில் இருக்க ஒரு கோயில். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பற்றி ஒரு ஐயா சூப்பரான தகவல் சொன்னார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன சொன்னோம்னா, அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு உண்மையான குதிரையில் இந்த ரோட்டில் வந்திருக்காராம். இந்த ஐயனார் சாமி என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டாங்களாம். நிப்பாட்டிட்டு நான் இத்தனை குதிரை இருக்குது, நீ என்ன உண்மையான குதிரையை கொண்டு போறியான்னு சொல்லி கேட்ட மாதிரி ஒரு தகவல் வந்த மாதிரியும் சொல்லி அந்த ஐயா நிறைய கதைகள் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நேத்தி வந் நேத்தி வச்சு இங்கே கோயிலுக்கு வந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலை அட்மாஸ்பியரை காமிக்கிறேன் பாருங்களேன். வெளியே இருக்குது. பழங்காலத்தில் கட்டின கோயில் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஆனால் சென்னை மாதிரி இடங்களில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரியாது. ஸோ அவங்களுக்கான அந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த கோயிலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக அந்த சிலைகள், பெரிய பெரிய சிலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வைப்பாங்களாம். இந்த ஊர் கோயில் இருக்குது தெரியுமா, இந்த ஊருக்கு சாமி அடியெலாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்க வைப்பாங்களாம். இந்த சின்ன சின்ன சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் வச்சுருப்பாங்க. நேர்த்தி கடன் நிறைவேறி இருக்கும். அதற்காக தான் இந்த கோயில். பாருங்கள், ரொம்பவே பழமையாக இருக்குது. இப்போ எதுவுமே புதுசு மாதிரி இல்லை. பார்த்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காலெல்லாம் உடஞ்சி போய் ரொம்பவே ஒரு நல்லா இப்போ தெரியுதா? இதெல்லாம் ரொம்ப பழமையானது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது புதுசு, ஒரு சிலது பழசு. சரியா பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு பல காலத்து கோயில். காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த கோயில். ஐயனார் சிலையெல்லாம் இருக்குது சாமி பாருங்கள். இதுக்கு மேலேயும் பாருங்க பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த ரூம் வந்து அந்த காலத்தில் எதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு தே அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ரூமாக தான் இருக்கும். பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு இருக்குது. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வர்றாங்க. வந்துட்டு சாமியை வந்து கும்பிட்டு போகிறாங்க. நேர்த்தி கடன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய நம்பிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைஞ்சு போய் கிடக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்குது, சாமி நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருந்தால் இந்த கோயில் கோயில் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஐயா வந்து சூப்பராக ஒரு கதை சொல்லியிருப்பார். அடுத்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் அந்த கதையை கேளுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த இந்த ஊருக்காரர் அந்த ஐயா, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.
ராமநாயனார்.
ம்.
இது சரியான சக்தி வாய்ந்த தெய்வம்.
ஆ.
இதனுடைய தம்பி அங்கே வல்லக்குடி ஐயனார் இருக்கார். இதுக்கு நேராக என்ட்ரன்ஸில் அங்கே வயக்காட்டில் இருக்காரு.
ம். இந்த கோயில் வந்து எத்தனை வருஷமாக இங்கே இருக்குது?
எது இது எனக்கு எனக்கு இப்போ அறுபது வயசாச்சு.
ஆ.
நான் எனக்கு தெரிய எனக்கே தெரியாது அது எத்தனை ஆண்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஆ.
பயங்கரமான தெய்வம். இதுக்கு வந்து மண்ணில் தான் குதிரை செஞ்சாந்து வைப்பாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி இங்கே ராசா வாழ்ந்துருக்காரு.
ம்.
அந்த ராசா குதிரை உயிர் உயிரோடு உள்ள குதிரையில் போயிருக்காரு.
ம்.
ஏன்னா ஏன் குதிரை இங்கே நிற்கிது, நீ அந்த குதிரையில் போகிறேன்னு அங்கேயே நிப்பாட்டிருச்சு.
<laughs> சரி.
நிப்பாட்டின ஒன்று ஆறு அங்கே இருக்கிறவன் இவங்க தம்பி நிப்பாட்டின உடனே ஊரில் போய் சொல்லி பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் இவர் கோபக்காரர், இவர் இங்கே வைக்கக்கூடாது, ரோட்டு ஓரத்தில் பல பேர் போய் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போவாங்க, இவர் அங்கே கொண்டு போய் வைங்கன்னா அங்கே வச்சுப்புட்டு அண்ணன் இங்கே இருக்கார்.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை தான் கண்டிப்பாக கொடுக்கும்.
சரி சரி சரி.
அப்படிப்பட்ட தெய்வம்.
சரியா. இப்போ வந்து இப்போது இப்போ இப்போ இந்த கோயிலுக்கு வந்து எதுக்காக நிறைய பேர் வந்து வந்து போகிறாங்க இப்போ அடிக்கடி?
ம்
நான் நேற்றே பார்த்தேன், நிறைய பேர் அடிக்கடி.
அவங்க பல கோரிக்கையெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா வந்து வந்து போவாங்க.
ஆனால் அது பழங்காலத்துக்கு, அந்த காலத்து ராஜா இருந்த காலத்துலேருந்து கோயில்.
ஆ இருந்த கோயில்.
சரிங்க சரிங்க.
ம் நான் சொக்கம்பட்டி தான்.
நீங்கள் எந்த ஊர் தானா?
நான் இந்த கோயிலுக்கு சாமி ஆடி, இந்த கோயிலுக்கு சாமி ஆடி வருவேன்.
ஓகே. சரிங்க சரிங்க சரி.
ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை பிறவி எடுத்து வருவேன் சொக்கம்பட்டிலேருந்து.
சரிங்க.
அதில் இந்த ஐயனார் சாமி ஆடி நான்.
இல்லை, இந்த இந்த மலைக்கு மலை பக்கத்தில் இருக்கே, அதனால் இதுக்கு ஒரு மலை பூர்வீகம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷம் இருக்குமா அந்த கோயில்?
அது நம்மளுக்கு தெரியாது. எனக்கு ஐம்பத்து அறுபது வயசாச்சு. அது வரையும்
நீங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது இந்த கோயில் பல ப பழசாக தான் இருந்துச்சு.
ஆ நான் நான் ரெண்டு நாலாவது படிக்கும்போது இந்த கோயில் கட்டி கும்பாசம் பண்ணாங்க.
சரி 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 சரி.
நான் நாலாவது படிக்கும்போது. ம் ஆ அறுபது அறுபது வயசாச்சு.
நூறு வருஷம் ஆயிரம் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு. சரிங்க சரி.
இது வரையிலும் இது வரையும் தான் நம்மளுக்கு தெரியும் இதோடைய அனுபவம்.
இன்னுமே மக்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
ஆ வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூசை பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க.
ம் ம்.
சரி, ரொம்ப நன்றியா.